Karthigai Deepam serial February 14 நாளைக்கு எபிசோடுக்கான ரிவ்யூவை பார்க்கலாம் வாங்க. என்ன நடக்குதுன்னா, கார்த்தி கால் பண்ணி சொல்கிறாரு, உங்களுக்கு 2 ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன்னு, அந்த ஃபோட்டோவை வந்து ஃப்ரேம் பண்ணிடுங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு ராஜா கேட்குறாரு, என்ன கார்த்தி நாளைக்கு காதலர் தின பரிசாக தீபாவுக்கு ஃப்ரேம் கொடுக்க போறியா அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, ஆமாம் அப்படின்னு. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தி வந்து வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்ததோட அபிராமி கேட்குறாங்க, என்ன கார்த்தி ரோட்டில் நின்று சண்டை போடுற, இப்போ போராட்டம் பண்ணுற, என்ன பண்ண நினச்சிக்கிட்டு இருக்க, நம்ம குடும்பத்தோட மானம் மரியாதை எல்லாத்தையுமே ஏன்ப்பா இப்படி சிதைச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, அம்மா அந்த கான்சர்ட்டுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் கண்ணு முன்னாடி நேரடியாகவே பார்த்துட்டு என்னம்மா இப்படி பேசுகிறீங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த சபாவை புக் பண்ணேன்னு உங்களுக்கு தெரியும்ல, இப்போ யாரோ ஒருத்தவங்க அந்த சபாவை கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இது கேட்டுட்டு அவரும் அந்த சபாவை கொடுக்க முடியாதுன்னு சொன்னார். ஆனால் நாங்கள் நேர்மையாக எல்லா கையெழுத்தும் வாங்கி அந்த சபாவுக்கு அட்வான்ஸை கொடுத்துருக்கோம். ஆனால் அவர் வந்துட்டு எங்களுக்கு அந்த சபாவை கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. எப்படிம்மா எங்களால் பொறுமையாக போக முடியும்? போஸ்டர் எல்லா இடத்துலையுமே ஒட்டியாச்சு. இப்போ அந்த கான்சர்ட் வந்து நின்றுச்சுன்னா யாருக்கும்மா அவமானம்? நமக்கு தானே, அபிராமி ஆடியோ கம்பெனிக்கு தானம்மா அவமானம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி சொல்கிறாங்க, சரிப்பா நீ சொல்கிறதும் கரெக்டு தான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க, என்ன இது, என்ன சொன்னாலுமே இந்த அபிராமி சரி சரின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தி மாடிக்கு போகிறாங்க. அப்போ நம்ம தீபா கேட்குறாங்க, சரி இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பேசக்கூடாது, இது மாதிரி நீங்கள் சண்டை போடக்கூடாது, ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. அதுக்கு நம்ம கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாரு தீபா, நீ பாட்டு பாடணும் அப்படிங்கிறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் மற்றபடி எதையும் யோசிக்காமல் நீங்கள் ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணுங்கள், நாளைக்கு பாட்டு பாடணும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபாவும் சரிங்க சார், ஆனால் எனக்காக நீங்கள் அம்மா கிட்டே சண்டை போட வேணாம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தியும் சரி அப்படிங்கிறாரு. மறுநாள் காலை என்ன நடக்குதுன்னா, எல்லாருமே வந்துட்டு லவ்வர்ஸ் டே அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே வந்து ஒரு அவுட்டிங் போகலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுறாங்க. அப்படின்னு பார்த்து வீட்டுக்கு ஒரு பெரிய ஃப்ரேம் வருது. அதை பார்த்துட்டு அபிராமி கேட்குறாங்க, என்ன ஃப்ரேம் இது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அபிராமி யோசிக்கிறாங்க, போன வாட்டி கார்த்தி வந்து லவ்வர்ஸ் டே அன்னைக்கு அன்பை பரிமாறுற விதமாக என் பிள்ளை எனக்கு ஃபோட்டோ கொடுத்தாங்க, அதாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அபிராமி ரொம்ப சந்தோஷமாக போய் வாங்குறாங்க. அப்போ அந்த ஃபோட்டோவை வாங்கிட்டு பிரித்து பார்க்குறாங்க. பார்த்தா அதில் நம்ம தீபாவும் கார்த்தியும் இருக்காங்க. இதை பார்த்துட்டு நம்ம அபிராமி ஷாக் ஆகுறாங்க. அப்போ அபிராமி நேராக கார்த்தியை கூப்பிட்றாங்க. கார்த்தி வந்து கேட்குறாரு, என்னாச்சுமா அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, என்னப்பா இது தீபா பாட்டு பாடுற மாதிரி ஃபோட்டோ வந்திருக்கே அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ஆமாம்மா தீபா வந்து பாட்டு தானே பாடுறாங்க, அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்ட்டு கொண்டுட்டு வந்தேன் அப்படின்னு. அப்போ நம்ம அபிராமி அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு பொறாமையில் அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. ஐஸ்வர்யா டென்ஷனில் இருக்காங்க, சே எனக்கும் ஒரு புருஷன் இருக்கானே ஏதாவது கொடுக்குறானா அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி வந்து தீபாவுக்கு அந்த பரிசை கொடுக்குறாரு. அப்போ நம்ம தீபா ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிறாங்க.
அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, சார் இதெல்லாம் எனக்கு வேணாம் சார், எனக்கு முக்கியமான ஒன்று தான் வேணும் அப்படின்னு. அப்போ கார்த்தி கேட்குறாரு, என்ன தீபா அப்படின்னு. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, சார் நீங்கள் என்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணணும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி கேட்குறாரு, என்ன தீபா இதெல்லாம் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஆமாம் சார் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம கார்த்தி சொல்கிறாரு, ப்ரொப்போஸ் தானே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனாட்சி ஓடி வந்து ரோஜா பூவை கார்த்தி கையில் கொடுக்குறாங்க. அப்போ நம்ம கார்த்தி நேராக தீபாவை பார்த்துட்டு லவ் you Deepa அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம தீபா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு ஐஸ்வர்யா டென்ஷன் ஆகி அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோடை கொண்டு போகிறாங்க. இதே மாதிரி அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.